வந்தே மாதரம். ரூபாய் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி இழப்பு. தமிழகத்தில் மூணு ஆண்டுகளில் இருபத்தி மூணு புள்ளி அறுபது லட்சம் யூனிட் மணல் கொள்ளை. டிஜிபிக்கு ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை கடிதம். அமலாக்கத்துறை மத்திய அரசாங்கம் சேர்ந்தது. இந்த வருமான வரித்துறைன்னு ஒரு இருக்குல்ல, அதுவும் மத்திய அரசாங்கத்தை சேர்ந்தது தான். அதில் இன்வெஸ் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்குது. நீங்கள் யாராவது நிறையா பணம் கொள்ளையடிச்சு புதுசாக திடீர் திடீர்னு பணம் சேர்த்தானா உடனடியாக இன்கம் டேக்ஸ் இங்கே அவங்க அவங்களுக்கு வந்துடும். அவங்க வந்து ரெய்டு விடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என் சர்வீஸில் இருக்கும்போது ஒரு க- ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு பெரிய கிராண்டாக ஒரு கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ண மறுநாள் மறுநாள் ஒரு வீட்டில் ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டு. எப்படா அவ்வளோ பெரிய கிராண்டாக நடத்துகிறேன்னு. வெறுமனே என்ன ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவழிச்சிருப்பார். அதுக்கே இன்கம் டேக்ஸ் ரெய்டு. ஆனால் நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி வருவாய் இழப்பு போயிருக்கு. இந்த இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? இந்த இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? இப்போ அதான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம பென்ஷன் பணத்தை கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம்னா கரெக்டாக சார் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஃபார்ம் கொடுத்துருங்க, ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா உங்களுக்கு இன்கம் இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. இந்த ஏமாளி கீமாளி எல்லாம் தான் பிடிப்பாங்களே தவிர இன்கம் டேக்ஸு ஏழாயிரத்தி நா நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி வருவாய் இழப்புனா அந்த வருவாய் யாருக்கு போய் சேர்ந்தது? அதை கண்டுபிடிக்கிறதுக்காவது மத்திய அரசாங்கம் உடனடியாக ஒரு சிபிஐ, சிபிஐ வேணால் விடுங்க, சிபிஐ ஃப்ராடு பசங்க, என்ஐஏ என்ஐஏன்னு இருக்குல்ல, அவங்கள நல்ல ஆளுங்களாக போட்டு விசாரித்து நல்லா எந்தெந்த இடத்துலலாம் கொள்ளையடிச்சாங்க எங்கெங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி மக்களை விசாரிச்சிங்கன்னா மக்கள் ப- தைரியமாக மூணு ரெண்டு பேர் தைரியமாக இருப்பாங்க. யார் யாரெல்லாம் சொல்லிடுவாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடுங்க. அஹ் அந்த அந்த சேர்த்து வச்சிருக்க பணத்தெல்லாம் பிடுங்குங்க. பிடுங்கி மக்களுக்கு கொடுக்குற வழியை பாருங்கள். ரைட், ஜெய்ஹிந்த்.